இப்போ நம்ம பார்க்க போகிறது தேங்காய் பால் கொழுக்கட்டை எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம் வாங்க. ஒரு தேங்காய், அரை கிலோ பச்சரிசி மாவு, கடை அரிசி மாவு தான் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ தேங்காய் மிக்சியில் அரைச்சி பால் எடுத்துக்கிடுவோம். தேங்காயை உடச்சி பால் எடுத்துட்டோம். தேங்காய் பால் ரெண்டு வகையாக எடுத்திருக்கோம். முதல் பாலை தனியாக வச்சுட்டு ரெண்டாம் பாலை ஊற்றி பிசைவோம் மாவில். அது கூட கால் கிலோ வெல்லம் எடுத்து வச்சுருக்கோம். அஞ்சு ஏலக்காயை தட்டி வச்சுருக்கோம். இப்போ மாவோட ரெண்டாவதாக எடுத்து வச்சுருக்க தேங்காய் பாலை ஊற்றி மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக பிசைஞ்சு கெட்டியாக பிசையணும். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்து மாவை கொஞ்சம் கொஞ்சமாக பிசைய ஆரம்பிப்போம். ரெண்டாவது எடுத்து வச்சுருக்க பாலை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசையணும். அப்படி பிசைஞ்சால் தான் கொழுக்கட்டை உருட்டுறதுக்கு நீட்டாக வரும். தேங்காய் பால் அதிகமாக ஊற்றிட்டோம்னா உருண்டை பிடிக்க கொழுக்கட்டை உருட்டுறதுக்கு ப வராது கொழுக்கட்டை. பால் அதிகமாக போயிடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கெட்டியாக பிசைஞ்சு இதை பிசைஞ்சு இந்த பாருங்க, நல்லா கெட்டியாக பிசைஞ்சிட்டா மாவு உருட்டுறதுக்கு தரையாக தயாராகிருச்சு. இந்த பாருங்க, அழகாக குட்டி குட்டியாக உருட்டியிருக்கோம். இதே மாதிரி தான் உருட்டணும். அப்போ தான் பாலோடு சேர்ந்து நல்லா வேகும். பெருசாக உருட்டினோம்னா வேகாது, சக்கை சக்கையாக இருக்கும், டேஸ்ட் இருக்காது. நம்ம உருட்டி வச்சுருக்கிற கொழுக்கட்டை வேகிற அளவுக்கு தண்ணி எடுத்து கொதிக்க விட போகிறோம். தண்ணி கொதித்த உடனே தான் கொழுக்கட்டையை போடணும். இல்லைன்னா சேர்த்து போட்டோம்னா ஒன்று ஒன்றா எடுத்து போடணும். இல்லைன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கிட்டு கொழுக்கட்டை கொல கொலன்னு ஆயிரும். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ கொழுக்கட்டை ஒன்று ஒன்றா சேர்க்க போகிறோம். நம்ம கொழுக்கட்டையை ரெண்டு ரெண்டாக சேர்க்கும் போது லைட்டாக கிண்டி விட்டுக்கிட்டே லைட்டாக சேர்க்கணும். எல்லாத்தையும் சேர்த்து போடுறதுக்குள்ளே ஒன்றோட ஒன்று கொழுக்கட்டையை ஒரு ரெண்டாக ஒட்டிக்கிறோம். இந்த கொழுக்கட்டையை எல்லாத்தையும் நம்ம சேர்த்துட்டோம். சிம்மில் கொஞ்சம் நேரம் வேக விடுவோம். தண்ணி ஊற்றி பிசையறதை விட தேங்காய் பால் விட்டு பிசைஞ்சோம்னா அந்த கொழுக்கட்டை ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கொழுக்கட்டை நல்லா வெந்துருச்சு. தட்டி வச்சுருக்க ஏலக்காயை சேர்த்துட்டு ஒரு லைட்டாக கிண்டுவோம். தேங்காய் பால் எவ்வளோக்கு எவ்வளோ சேர்க்குறோமோ அது உடம்புக்கு ரொம்ப நல்லது. வெயில் காலம் வந்துருச்சு. அடிக்கடி தேங்காய் பாலை சேர்த்துக்கிட்டோம்னா ரொம்ப நல்லது. ஏலக்காயை சேர்த்துட்டோம். இப்போ நம்ம இடித்து வச்சுருக்க வெல்லத்தை சேர்த்துக்கிடுவோம். வெல்லத்தை போட்டுட்டோம். இப்போ நை நைட்டாக கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். அந்த வெல்லம் கரையை தொண்டிக்கு லைட்டாக லேசாக கிண்டிகிட்டே இருக்கணும். வெல்லம் கரைஞ்ச உடனே லைட்டாக கொஞ்சம் தூக்கலாக, இனிப்பு தூக்கலாக இருக்கிறது கொஞ்சாண்டு ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துக்குவோம். ஆல்ரெடி நம்ம பிசையும் போது உப்பு போட்டு தான் பிசைஞ்சிருக்கோம் கொழுக்கட்டைக்கு. இப்போ கொஞ்சம் லைட்டாக போட்டுக்குருவோம் பால் ஊற்றுறதுனால. பால் எல்லாமே சேர்த்துட்டோம். இப்போ தேங்காய் பாலை ஊற்றணும். தேங்காய் பாலை ஊற்றிட்டோம்னா கொழுக்கட்டை ரெடி ஆயிரும். ஃபஸ்ட்டு தேங்காய் பால் நல்லா கெட்டியாக இருக்குது, இதை ஊற்றி ஆட் பண்ணிடுவோம். தேங்காய் பாலை பற்றி லைட்டாக ஒரு கொதி வந்தோடனே நம்ம ஆஃப் பண்ணிடுவோம் அடுப்பை. இந்த கொழுக்கட்டையை பசுவம்பால்லையும் செய்யலாம். ஆனால் பசுவம்பாலை விட தேங்காய் பாலில் செஞ்சால் தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் பால் விட்டு இந்த பாருங்களேன் அழகாக கொதிச்சிருச்சு. இப்போ இப்போ சுட சுட தேங்காய் பால் கொழுக்கட்டை ரெடி. நம்ம தண்ணியை நல்லா கொதிக்க விட்டு கொழுக்கட்டையை ஒன்று ஒன்றா சேர்த்ததுனால இப்போ பாருங்கள், கொழுக்கட்டை ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா சூப்பராக இருக்கு பாருங்கள். சுட சுட பால் கொழுக்கட்டை தயாராகிடுச்சு. இப்போ வாங்க சாப்பிடுவோம். இந்த பால் கொழுக்கட்டை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் வீட்லேயும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். அப்படியே நம்ம சேனலை லைக் பண்ணிடுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Okay, thank you.